வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு தெரிச்சு உள்துறை அமைச்சர் ஓடிய கதையை பேச போறோம். என்ன நடந்திருக்குங்க? பொதுவாகவே இந்த சங்கிகள் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டா ஒன்னு துண்டக்கானா துணியக்கானா அடிச்சு ஓடி போறது, இல்லைன்னா ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு தப்பிச்சு ஓடுறது. ஆக மொத்தம் பத்திரிகையாளர்களை பார்த்தா தப்பிச்சு ஓடுவாங்க. அதனாலதான் நம்ம ஜி 56 இன்ச் மோடி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லை. எதுக்குடா வம்பு, இதை வச்சு 2 வருஷத்துக்கு ட்ரோல் பண்ணுவாங்களே அப்படின்ட்டு தெரிச்சு ஓடி போயிடுவாரு. வந்தாருன்னா 4 மைக்கை வச்சுட்டு ஓரமா நில்லு, நான் பேசி முடிச்சுட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு தான் ஜி வச்சுக்கிட்டாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அண்ணன் விஜய் கூட பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டாங்க. யார் பத்திரிகையாளர்களை சந்திப்பாங்க? தெளிவான சித்தாந்தமும் தெளிவான அறிவும் புரிதலும் திட்டமிட்ட அரசியலும் இருப்பவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இந்த கும்பல் தெரிச்சு ஓடுற கும்பல் தானே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் கூட இது நடந்துச்சு, உங்களை ஞாபகப்படுத்துறேன். நம்ம அண்ணன் எல்முருகன் இருந்தார்ல, அவர் என்ன பண்ணாரு? வெளிநாட்டுல இருந்து, அது குறிப்பாக பாகிஸ்தான்ல இருந்து கிரிக்கெட் ஆட வந்த கிரிக்கெட் வீரர்கள் ஸ்டேடியத்துக்குள்ள நுழையிற போது எல்லாரும் அங்க ஒரு சங்கி கும்பல் உட்கார்ந்துட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்துனாங்க. இதை நாமெல்லாம் கண்டிச்சோம். விளையாட்டுல உங்களுடைய மதவாத அரசியலை புகுத்தாதீங்க, இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு நம்ம பேசணும். அதை பேசி ஒரு வீடியோவை நம்ம வெளியிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மதவாத அரசியலை விளையாட்டுல காட்டக்கூடிய ஒரு அயோக்கியத்தனத்தை பற்றி கேள்வி கேட்கிறாங்க. யாருக்கிட்ட? நம்ம எல்முருகன் அண்ணே. அவர் ஏற்கனவே பாவம் பரிதாபமான ஒரு உசுறு. அவர்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்க அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த கேள்விக்கு ஒரே வாரியில பரிசு சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அண்ணா அப்படித்தான் சொல்லுவார். ஸ்ரீராம்லாம் சொல்ல மாட்டார். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. பாருங்க,
பாகிஸ்தான் மேட்ச்ல பாகிஸ்தான் பிளேயர் போகும்போது ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டுருக்காங்க.
நான் இதுக்கு பதில் வந்து ஒற்றை வரல சொல்லணும்னா ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம்,
சார், ஒரே ஓகே தமிழகத்துல சார்
ஜெய் ஸ்ரீராம்.
இந்த மனுஷன் தான் இப்படி தப்பிச்சு ஓடினார்னா, நித்யானந்த ராவ் அப்படின்னு உள்துறை இணை அமைச்சர், இந்தியாவுடைய ஒன்றியத்தினுடைய உள்துறை இணை அமைச்சர், அவர்கிட்ட நேத்து போய் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி? யூஜிசியை எதிர்த்து மாணவர்கள் கடுமையாக உத்தரப்பிரதேசத்துல போராடிக்கிட்டு இருக்காங்க, டெல்லியில போராடிட்டு இருக்காங்க, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கிறாங்க. உடனே என்ன சொல்லியிருக்கணும்? பொறுப்பான உள்துறை அமைச்சரா இருந்தா இந்தந்த காரணத்துக்காக வந்தோம், இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. எதுக்கு எதிர்க்கிறாங்க தெரியுமா? யூஜிசி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்திருக்குங்க. அது என்ன? உயர்கல்வி நிறுவனங்கள்ல பாகுபாட்டை ஒழிப்பது. பாகுபாட்டுன்னா எதெல்லாம் பாகுபாடு இருக்கும்? நிறப்பாகுபாடு, சாதி, மதம், மொழி, உடலை பார்த்து பருமனா இருக்க ஒல்லியா இருக்கன்னு பாகுபாடு படுறது, மாநிலத்தை வச்சு பாகுபாடு இருக்கும். படிக்காம இருக்கிறாங்க, இந்த சாதியே இப்படிதான்ப்பா படிக்க மாட்டானுங்க, இந்த ஊரே இப்படிதான்ப்பா படிக்க மாட்டானுங்க, இப்படி பல பாகுபாடுகள் இருக்கு. இந்த பாகுபாடுகளை எல்லாம் நீக்குவதற்காக UGC 2026 இந்த ஆண்டுல உயர்கல்வி நிறுவனங்களில் சமத்துவம் மேம்படுத்துதல் 2026 அப்படின்ற பேர்ல ஒரு அறிவுறுத்தலை ஒரு GO போட்டிருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, சாதி, மதம், இனம், மொழி, பாலினம் எந்த அடிப்படையிலையும் பாகுபாடு இருக்கக்கூடாது. அதுக்கு என்னையா பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு குழுவினுடைய தலைவரா போடுங்க, அதுக்கப்புறம் ஒரு குழுவா அமைங்க. அந்த குழுவுல 3 ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இருப்பாங்க, 2 சமூக செயற்பாட்டாளர்கள், 2 மாணவர்கள், ஒரு ஊழியர், இது கொண்ட ஒரு குழு. இந்த குழுவில் OBC, SC, ST and பெண் இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 2 வருஷத்துக்கு இந்த குழு செயல்படும். அதுக்கப்புறம் வேற புது குழு வந்துடும், குழு உறுப்பினர்கள் வந்துருவாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கம்ப்ளைண்ட்டுக்கான ஒரு வெப்சைட்டை உருவாக்கியிருக்காங்க. அதுல பாலின பாகுபாடு, இது மாதிரியான பாகுபாட்டையெல்லாம் நீங்க வந்து உள்ள வந்து சொல்லலாம், அதுக்கு தீர்வு காணப்படும். அதுக்கப்புறம் இந்த குழுவோடைய வேலை இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆசிரியர், தொழிலாளர்கள், மாணவர்கள் இவங்களுக்கு இடையில ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்க. தொழிலாளர்கள்னு யார் அப்படின்னா, உயர்கல்வி நிறுவனங்கள்ல கிளரிக்கலா ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்க தான் தொழிலாளர்கள். இவங்களாம் வச்சுட்டு இவங்களுக்கெல்லாம் ஒரு பயிற்சி கொடுத்து நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி ஒரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கணும்னு ஜீவோ போட்டிருக்காங்க. பார்க்கும்போது நல்லா இருக்கும், ஆனா இதுக்குள்ள பல உள்ளடி வேலை இருக்கு. UGC கொண்டு வந்த இந்த பிரின்சிபலை ஏன் சட்டமாக்க கூடாது? சட்டமாக்கி அதுக்கு ஏன் இன்னும் கூடுதலான வலிமையான வழிமுறைகளை நீங்க உருவாக்க கூடாது? அதெல்லாம் செய்ய மாட்டானுங்க. ஜீவோ போட்டு எல்லாத்தையும் முடிச்சிருவானுங்க. இதுல என்ன பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னா, வேண்டும்னே களத்தில் நின்று போராடக்கூடிய நம்முடைய தோழர்களை குறிவைத்து அவர்களை காலி செய்யக்கூடும். ஒண்ணு, இப்படி போராடக்கூடிய நம்மள மாதிரி தோழர்களுக்கு மேல, படிக்கும்போது தோழர்கள் மேல வேணும்னே போலி புகார்களை கொடுப்பாங்க. நீங்க பழி வாங்குறதுக்கு பல வழிகள் இருக்கு. அவங்க மேல போலி புகார்களை கொண்டு வந்துட்டு அவங்கள காலி பண்றதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க. இதுல சமூக சேவகர்கள் இருக்காங்கல்ல, 4 RSS காரனை தூக்கி உள்ள போட்டு, இந்த இது உங்க எஸ்சிப்பா, உங்க எஸ்சிக்கு ஒரு சப்போர்ட்டா நிற்பாங்க, இவங்க வந்து எஸ்டி, இவங்க வந்து பிற்படுத்தப்பட்டவருக்கு சப்போர்ட்டா, இவர் வந்து சமூக சேவர் அப்படின்னு 4 பேரையும், ஏன் 5 பேரை கூட கொண்டு வந்து RSS நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு கல்வி நிறுவனத்துல ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்கள், இதுல சிறுபான்மையே வரல, அண்டர்லைனு சிறுபான்மையெல்லாம் வரல, மத அடிப்படைன்னு சொல்லியிருக்காங்க ஒரு வரியில. சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தும் போது இது பண்ணுவாங்களா? இல்ல. அப்ப இதுக்குள்ள இன்னும் குளறுபடிகள் இருக்கு, இதை சரி பண்ணணும், இதை சட்டமாக்கலாம், பக்காவா கொண்டு வரலாம். ஆனா இப்படி சட்டமாக்கினாலும் இதுக்குள்ள வந்து நிக்கிறது RSS குரூப்பா இருக்கும். அதனால பழி வாங்கப்படுறது நம்மால இருக்கும். ஆனா நடந்த வேடிக்கை என்னன்னா, இதை எதிர்த்து ஓப்பன் கிரைட்டீரியா ஓசி மாணவர்கள் போராட்டத்தை நடத்துறாங்க. அவங்க ஏன் நடத்துறாங்கன்னு கேக்குறீங்களா? அவங்களுக்கு என்ன பயம்னா, இதை வச்சு எஸ்சி ஸ்டூடெண்ட் என் மேல பழி கொடுத்துடலாம், பழி வாங்குறதுக்கு புகார் கொடுக்கலாம், அப்புறம் ஓபிசி இவங்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, காலங்காலமா கல்வி மறுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டு விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற ஒரு சமூகம் இப்பதான் உயர்கல்வி நிலையங்களுக்குள் நுழையுது. ஆனா உயர்கல்வி நிலையங்களுக்குள்ள ஓபிசி மேலையும் எஸ்டி எஸ்சி மாணவர்கள் மேலையும் பெண்கள் மேலையும் மிகப்பெரிய தாக்குதல்கள் நடக்குது. படிக்காம பாதியிலே தெரிச்சு ஓடி போய் பாதியிலே கோர்ஸவே கம்ப்ளீட் பண்ணாம இடைநிறுத்தம் செய்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை உயர்கல்வி நிலையங்கள்ல அதிகரித்துட்டு வருது அப்படின்றதையும் சேர்த்து புரியணும். அப்ப இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு கூட்டமே அதுக்கு எதிராகவும் போராடிக்கிட்டு இருக்கு. சரி, இந்த போராட்டத்தை குறித்து தான் அமைச்சர்கிட்ட பேசுறாங்க, நித்யானந்த ராவ் கிட்ட பேசுறாங்க. உடனே அவர் என்ன சொல்லணும்? இதனுடைய நோக்கம் மாணவர்கள்ட்ட இருக்க பாகுபாடை போக்குறது, கல்லூரிகளை சமத்துவத்தை உருவாக்குவது, இப்படி ஏதாவது சொல்லாம்ல. அங்க போய் உட்கார்ந்துகிட்டு ஜெய் ஸ்ரீராம் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு, லக்ஷ்மிக்கு ஜேன்றாரு. என்னங்க இது நடக்குது பாருங்க.
यूजीसी में सर नियम में बदलाव किया गया है, स्वर्ण समाज का भी आक्रोश में है।
यूजीसी को लेकर स्वर्ण समाज काफी आक्रोश में है, इसको क्या कहेंगे?
राजीव प्रताप
भगवान विष्णु माता लक्ष्मी की जय।
तेजस्वी यादव के विदेश आने
हर नाथ की जय। बाबा पातालेश्वर नाथ की भारत माता की।
जहां
ஆக இந்த கும்பல் எதற்கும் பதில் வைத்திருக்காது. காரணம், நேர்மையானவர்கள் இல்லை. இவர்களுடைய செயல் திட்டம் அம்பலப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தப்பித்துக் கொண்டிருக்கிறது இந்த கூட்டம்.